அமைப்புகளை பெறணும். பொதுவாக லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப முக்கியமான உறவு. லைஃப் பார்ட்னர் மட்டும்தான் லைஃப்பை டிசைட் பண்ணக்கூடிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பினர். அப்போ லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் லைஃப் பார்ட்னர் சொல்லக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய காரகம். அப்போ பெண்களையே பொதுவாக குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு பெண்களால் ஆதாயம் அதிகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் சந்தோஷமும் திருப்தியும் லாபம் போன்ற நல்ல விஷயங்கள் அதிகமாக கிடைக்கும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கும்போது. அது மட்டுமல்ல, லக்ஸூரியஸான ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் அதிக அளவில் வலிமை இருக்கும்போது, சுக்கிரன் சுபமாக இருக்கும்போது, ராகு கேதுவோட சேர்ந்து பாவத்துவமாக இல்லாத போது ஒரு லக்ஸூரியஸான லைஃப்பை அவருடைய ஆதிக்க காலம்னு சொல்லக்கூடிய தசாபுக்தியில் உங்களால் அடைய முடியும். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே விலை உயர்ந்த அமைப்புகள், மற்றவர்களால் கவர்ந்து பார்த்து இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் அதிகம் கொடுப்பார் லைஃப்பில். அதை தாண்டி சுக்கிரன் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் நகை ஆபரணங்கள் கணக்கில் வச்சு பார்க்கும்போது வைரத்தை குறிக்கக்கூடியது சுக்கிரன் தான். ஸோ வைரம் மற்றும் மட்டுமல்ல, நீங்கள் லட்சாதிபதி, பணங்க மற்றவர்கள் பேர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளின் விலை மதிப்பும் லட்சங்களில் தான் நான் கையாளுறேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். நீங்கள் அதிக அளவில் வாசனை திரவியங்கள் பயன்படுத்தி மற்றவர்கள் உங்கள் மேலே ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த கவனம் ஈர்ப்பு தன்மையை கொண்டு வரவதும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலிமையை பொறுத்து தான் அமையுது. சுக்கிரன் வந்து பொதுவாகவே சொல்லக்கூடிய அமைப்பு என்பது சென்சிட்டிவ், சென்சுவல் ப்ளஷர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காதல், உணர்வு பூர்வமான சந்தோஷங்கள்.